Usilampatti அருகே ஆதித்தமிழர் பேரவை கட்சியின் நிர்வாகியின் மகன் திருமணத்திற்கு வருகை தந்த கட்சியின் தலைவர் அதியமான் மணமக்களுக்கு புத்தகங்களை பரிசாக வழங்கி வாழ்த்தினார். Madurai மாவட்டம் உசிலம்பட்டி அருகே ஆதித்தமிழர் பேரவை கட்சியின் உத்தப்பநாயக்கனூர் கிளை செயலாளர் செல்வி செல்வம் தம்பதியின் மகன் திருமூர்த்தி ராஜேஸ்வரி திருமண விழா உத்தப்பநாயக்கனூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த திருமண விழாவிற்கு வருகை தந்த ஆதித்தமிழர் பேரவை கட்சி தலைவர் அதியமான் மணமக்களுக்கு மாவீரன் ஒண்டி வீரன் பகடை, நாங்கள் திராவிட கூட்டம் என இரண்டு புத்தகங்களை பரிசாக வழங்கி மணமக்களை வாழ்த்தினார். பின்னர் மணமக்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகளுடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டார். இதில் மாவட்ட செயலாளர் சேகர், ஒன்றிய செயலாளர் சோனைமுத்து, மாநில பொதுச் செயலாளர் ரவிக்குமார், மாநில துணை பொதுச் செயலாளர் கார்த்திக், மாநில மகளிர் அணி செயலாளர் மல்லிகா, மாநகர மாவட்ட செயலாளர் ஆதவன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர்.